தமிழர்களோட பூர்வீகம் எது? நாம ஆப்பிரிக்காவிலிருந்து வந்தோமா இல்ல ஆஸ்திரேலியாவிலிருந்தா? இன்டர்நெட்ல இது ஒரு பெரிய விவாதமாவே போயிட்டு இருக்கு இல்லையா? ஆனா இதுக்கான உண்மையான அறிவியல் பதில் என்ன? வாங்க, இந்த குழப்பத்துக்கு ஒரு தெளிவான முற்றுப்புள்ளி வைப்போம்.
நம்ம எல்லாருக்குமே இந்த கேள்வி மனசுல எங்கேயோ ஒரு மூலையில இருந்துகிட்டே இருக்கும். நாம, அதாவது தமிழர்கள், முதன் முதல்ல எங்கிருந்து வந்தோம்? இந்த ஒரு கேள்விக்குள்ளதான் நம்மளோட முழு கதையுமே அடங்கியிருக்கு. வாங்க, இந்த தேடலை இப்போ ஆரம்பிக்கலாம்.
முதல்ல இந்த ஆப்பிரிக்கா ஆஸ்திரேலியான பரவலா பேசப்படுற ரெண்டு தியரிகளையும் ஒன்னொன்னா எடுத்து பார்ப்போம். எதுல உண்மை இருக்கு, எது வெறும் யூகம்னு ஆராய்வோம்.
சோ ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா மரபியல் விஞ்ஞானிகள் பல வருஷமா ஆய்வு செஞ்சு முன்வைக்கிற ஆதாரங்கள் இருக்கு. இன்னொரு பக்கம் இன்டர்நெட்ல ரொம்பவே வைரலா பரவிட்டு வர ஒரு தியரி. இந்த ரெண்டுக்கும் நடுவுல உண்மை எங்க இருக்குன்னு தான் நம்ம பார்க்க போறோம்.
சரி, முதல்ல இந்த ரொம்ப ஃபேமஸான ஆஸ்திரேலியா கனெக்ஷன் கதையே எடுத்துக்கலாம். இதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு, எது வெறும் கட்டுக்கதைன்னு இப்போ உடைச்சு பார்ப்போம்.
இப்போ நீங்க கேட்கலாம், அப்போ இந்த ஆஸ்திரேலியா தியரி சுத்த பொய்யான்னு. இல்ல, அதுல ஒரு சின்ன உண்மை இருக்கு. சில பொதுவான மரபணு அடையாளங்கள், அதாவது ஜெனடிக் மார்க்கர்ஸ், தென்னிந்திய பழங்குடியினருக்கும் ஆஸ்திரேலிய பழங்குடியினருக்கும் பொதுவா இருக்கு. இது எதை காட்டுதுன்னா, ரொம்ப ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நம்மளோட முன்னோர்கள் ஒரே கடற்கரை வழியா பயணம் செஞ்சிருக்கிறாங்கிறத காட்டுது.
ஆனா இங்கேதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி ஜீன் இருக்கிறதுனால தமிழர்கள் ஆஸ்திரேலியாவில இருந்து வந்தாங்கன்னு அர்த்தம் கிடையவே கிடையாது. இதுக்கு என்ன அர்த்தம்னா, இந்த ரெண்டு மக்கள் கூட்டத்துக்குமே ஆப்பிரிக்காவுல ஒரு பொதுவான மூதாதையர் இருந்திருக்காங்க, அவ்வளவுதான்.
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு அண்ணன் தம்பி கதை மாதிரி தாங்க. ரெண்டு பேருக்கும் ஒரே தாத்தா பாட்டி தான். ஆனா தம்பி அண்ணன் கிட்ட இருந்து பிறக்கல இல்லையா? ரெண்டு பேரும் ஒரே வம்சாவழி. அது மாதிரி தான் இதுவும். இந்த ஒரு பாயிண்ட புரிஞ்சுக்கிட்டாலே ஆஸ்திரேலியன் தியரியோட கட்டுக்கதை உடைஞ்சிரும்.
சரி, கட்டிக்கதைகளை எல்லாம் இப்போதைக்கு ஓரமா வைப்போம். உண்மையான விஞ்ஞானம் என்ன சொல்லுதுன்னு பாப்போமா? வாங்க, நம்ம கதை ஆப்பிரிக்காவில இருந்து தான் தொடங்குது.
உலகம் முழுக்க இருக்கிற விஞ்ஞானிகள் எல்லாரும் ஏத்துக்கிட்ட ஒரு விஷயம்னா அது இதுதான், out of Africa theory. சுமார் எழுபதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நவீன மனித இனம் ஆப்பிரிக்காவுல தோன்றி அங்கிருந்து தான் உலகம் முழுக்க பரவியது. தமிழர்கள் உட்பட இன்னைக்கு நாம பார்க்கிற எல்லா மனிதர்களோட கதையும் இங்கிருந்து தான் தொடங்குது.
இப்போ இந்த டைம்லைனை பாருங்களேன், உங்களுக்கே எல்லாம் பளிச்சுன்னு புரியும். சுமார் எழுபதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஆப்பிரிக்காவிலிருந்து ஒரு கூட்டம் கிளம்புது. அவங்க கடற்கரை ஓரமாவே பயணம் செஞ்சு சுமார் அறுபத்தஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே தென்னிந்தியாவுக்கு வந்து சேர்ந்துடுறாங்க. ஆனா அதே வழியில போன இன்னொரு குரூப் ஆஸ்திரேலியாவாடைய இன்னும் பதினஞ்சாயிரம் வருஷம் ஆயிருக்கு.
ஆமாங்க, அறுபத்தி ஐயாயிரம் வருஷங்கள். சும்மா நினைச்சு பாருங்க, நம்மளோட வேர் இந்த மண்ணுல எவ்வளவு எவ்வளவு ஆழமா போயிருக்குன்னு. ஹைதராபாத்ல இருக்கிற சிசிஎம்பி மாதிரி பல பெரிய ஆய்வகங்கள் நடத்தின மரபணு சோதனைகள் இந்த தொன்மையான வரலாற்றை ரொம்ப தெளிவா உறுதிப்படுத்துது.
ஓகே, நம்ம பூர்வீகம் ஆப்பிரிக்கா, நம்ம தென்னிந்தியாவுக்கு வந்து அறுபத்தஞ்சாயிரம் வருஷம் ஆச்சுன்னு தெரிஞ்சிடுச்சு. ஆனா அந்த பயணம் இங்கே முடிஞ்சிடல. இங்கே தான் அசல் கதையே ஆரம்பிக்குது. அந்த பூர்வக்குடிகள் எப்படி இன்னைக்கு இருக்கிற தமிழர்களா உருவானாங்க, நம்மளோட தனித்துவமான மரபு எப்படி உருவாச்சுன்னு பாப்போம்.
நம்மளோட ஜீன்ஸ் ஒரு மிக்ஸ்சர் மாதிரி தாங்க. அதோட மெயின் இன்கிரீடியன்ட், அதாவது அறுபது சதவீதம் பங்கு இந்த மண்ணோட பூர்வ குடிகளான பூர்வ தென்னிந்தியர்களோடது. இதுதான் நம்மளோட அடித்தளம். அதுக்கு மேல சிந்து சமவெளி நாகரிக மக்களோட மரபணு ஒரு முப்பது சதவீதம், அப்புறம் பிற்காலத்துல வந்த இந்தோ ஆரியர்கள் மாதிரி மற்ற குழுக்களோட கலப்பு ஒரு பத்து சதவீதம். இது எல்லாம் சேர்ந்து தான் இன்னைக்கு இருக்கிற தமிழர் மரபணு உருவாகி இருக்கு.
நம்மளோட ஜீன்ஸ் மாதிரி நம்ம மொழியும் இந்த மண்ணுல தான் வேறு விட்டிருக்கு. தமிழ் உள்ளிட்ட திராவிட மொழிகள் எல்லாமே தென்னிந்தியாவுக்கே உரிய பூர்வீக மொழிகள். வடக்கிலிருந்து இந்தோ ஆரிய மொழிகள் வர்றதுக்கு பல்லாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே நம்ம மொழி இங்க செழிப்பா வளர்ந்து தழைத்தோங்கி இருந்தது.
சரி, இந்த இடத்துல குமரிக்கண்டம் லெமோரியா பத்தி பேசாம இருக்க முடியாது. நிறைய பேர் இதை நம்புறாங்க. இந்த கதைகள் கேட்க ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கலாம். ஆனா அறிவியல் பார்வையில பார்த்தா இதுக்கு எந்த விதமான ஆதாரமும் இதுவரைக்கும் கிடைக்கல. இதை நம்ம மரபணு ஆய்வுகள் சொல்ற உண்மையோட குழப்பிக்க கூடாது.
சோ இதுவரைக்கும் நம்ம என்ன பார்த்திருக்கோம்? ஒரு பெரிய உலகளாவிய மனித பயணத்துல ஆரம்பிச்சு தென்னிந்தியா மண்ணுல உருவான நம்மளோட தனித்துவமான அடையாளம் வரைக்கும் ஒரு பயணம் போயிட்டு வந்திருக்கோம். வாங்க, இதை எல்லாத்தையும் சுருக்கமா தொகுத்து பார்ப்போம்.
இந்த டேபிள பாருங்க. ஒரு பக்கம் சயின்ஸ் சொல்ற உண்மை, இன்னொரு பக்கம் நாம ஆன்லைன்ல பாக்குற கட்டுக்கதை. நம்ம தோற்றம் ஆப்பிரிக்காவில இருந்து தான், ஆஸ்திரேலியா இல்ல. ஆஸ்திரேலியர்களுக்கும் நமக்கும் ஒரு பொதுவான மூதாதையர் இருக்காங்களே தவிர நாம அவங்களோட நேரடி வாரிசுகள் கிடையாது. நம்மோட உண்மையான அடையாளம் இந்த தென்னிந்திய மண்ணிலேயே உருவான ஒரு தனித்துவமான மரபணு மற்றும் மொழி கலவைதான்.
கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வியோட நான் முடிச்சுக்கிறேன். நம்மளோட மரபணு நாம எல்லாரும் ஒரே மனித குடும்பம்னு ஒரு பொதுவான கதையை சொல்லுது. ஆனா நம்மளோட தமிழ் மொழி நமக்கான ஒரு தனித்துவமான ஸ்பெஷலான கதையை சொல்லுது. இதுல எது நம்மள அதிகமா வரையறுக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க.